நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு, நல்லா சூப்பர் சூப்பர்.
நல்லா இருக்கு. நல்லா சென்டிமெண்ட்டாக இருக்கு. நல்லா சென்டிமெண்ட்டாக இருக்கு. சீனா நல்லா தான் இருக்கு. நல்லா rj Balaji நல்லா நடிச்சிருக்காரு. சென்டிமெண்ட் சீன்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கு. ஃபேமிலி நல்லா பார்க்கலாம், ஒன்ஸ் பார்க்கலாம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு ப்ரோ.
படம் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. ஸ்டார்டிங் ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட்டாக போச்சு. செகண்ட் ஹாஃப் மேலே செம்ம ஃபன்னாக போச்சு. ட்ரைலரில் வந்து ரெண்டு கேமியோ காமிச்சாங்க, மீதி ரெண்டு கேமியோ இதில் காமிச்சிருக்காங்க. ஸ்டாலின் கேமியோ பண்ணியிருக்காரு, cm Stalin கேமியோ பண்ணியிருக்காரு படத்தில். ஆமாம், கண்டிப்பாக படத்தை பாருங்க, செம்ம ஃபன்னாக இருக்கும்.
படம் சூப்பராக இருக்குண்ணா. கொடுத்த காசு வர்த்து. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக காமெடியாக காட்டிட்டு செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக மோட்டிவேஷனு. சில அன் அன்எக்ஸ்பெக்டடாக சில பேர் வராங்க. இல்லை முக்கியமாக ஒருத்தர் வராரு பாருங்க, நம்ம தலைவர் உள்ளே இருக்காரு பாருங்க.
படம் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கு படம். ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்கு, நல்லா இருக்கு. ஆ ஆ rj Balaji சூப்பராக பண்ணியிருக்காரு. சத்யராஜ் சூப்பராக பண்ணியிருக்காரு மெயினாக.
என்ன படம் எப்படி இருக்கு? நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்தது.
பார்க்கலாம், ஒரு வாட்டி வாங்க.
படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? rj Balaji எப்படி பண்ணியிருக்காரு?
வேற லெவலில் இருக்கு.
ஃபைன் ப்ரோ, நல்லா தான் இருக்கு.
rj Balaji எப்படி பண்ணியிருக்காரு?
நல்லா பண்ணிருக்காரு. சூப்பர் ஆக்டிங், நல்லா ஸ்டோரி, நல்லா தான் இருக்கு படம்.
என்ன படம் எப்படி இருக்கு?
படம் பரவாயில்ல, பார்க்கலாம், ஒரு வாட்டி பார்க்கலாம்.
நல்லா இருக்கு, ஃபீல் குட்டாக இருக்கு.